அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. இப்போ ஒரு வீட்டில் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குறாங்க, திருஷ்டிகள் அதிகமாக இருக்குதுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பரிகாரங்கள் ஏதாவது சொல்லுங்க. நான் வந்து எப்பவுமே ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு பரிகாரங்களை கொஞ்சம் யோசிப்பேன். சரி கேட்டுட்டாங்களே அப்படிங்கறக்காக ஒரு பரிகாரம். உங்களுடைய வீட்டில் எதுக்கால வீட்டுக்காருடைய பார்வை நம்ம மேலே படுது, அவங்க ஏதாவது ஒரு நல்ல பொருள் நீங்க வீட்டுக்குள்ள வாங்கிட்டு போறீங்க, ஐயோ இதை வாங்கிட்டாரா, ஒரு கார் வாங்கிட்டோம், ஐயோ இதை வாங்கிட்டாரா, நம்ம ஒன்றும் எதுவும் வாங்க முடியலையே, இவர் மட்டும் முன்னேறிட்டே இருக்கிறாரே, இது திடீர்னு கல்யாணம் நடக்குது, இவர் சீர் சீமந்தம் எல்லாம் பண்றாங்க, இவங்க சாதி சனம் எல்லாம் வராங்க, இத்தனை பேர் இவங்க வீட்டுக்கே வர்றாங்களே, நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேதுன்னா அவங்க அவங்களுடைய ஊழ்வினை கர்மா வச்சுதான் நம்ம வாழ முடியும். மற்றவங்களை யோசிச்சு நாம என்ன பண்ண போறோம்? அப்போ அவங்களுடைய குறுகுறுன்னு பார்க்கக்கூடிய அந்த பார்வை அந்த வீட்டுல விழுகிறதுனால அவங்க வீட்லயும் அந்த தீய சக்திகள் அதிகமா இருக்கு. இதை எப்படி வெளியேற்ற முடியும்? ரொம்ப கஷ்டம். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், மனுஷனோட கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாத்துக்கும் ஒரு பழமொழி வச்சிருக்காங்க பாருங்க. கல்லடி பட்டாலும் அது காயமா இருந்தாலும் குணப்படுத்திடலாம், ஆனா கண்ணடி பட்டா அந்த பொருளே உடஞ்சிருமா. அவ்வளவு பெரிய பவர் மனிதருக்கு மட்டும் அந்த சக்தி உண்டு. வான சாஸ்திரத்துல நட்சத்திரங்கள் வந்து பல்லாயிரம் கோடி மைலுக்கு மேல இருக்கக்கூடிய நட்சத்திரம், இங்கிருந்து நீங்க மட்ட மாடியில மலாக்கா படுத்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி மைலுக்கு மேல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மின்றதை இந்த கண்ணு பாக்குது. அப்ப இந்த கண்ணுக்கு எவ்வளவு பெரிய தூரத்தினுடைய பார்வை இருக்குன்னு பாருங்க. அதனால இது உண்மையான கண் திருஷ்டி இருக்கிறவங்க, உங்களுக்கு உண்மையாலுமே வீட்டுல என்ன பண்றதுன்னே தெரியல, இந்த திருஷ்டி என்னால போக்கடிக்கவே முடியலைங்க, நானும் வேல்ல போய் சூலாயுதமெல்லாம் எலுமிச்சம்பழத்துல குத்தி பார்த்துட்டேன், ஒண்ணும் நடக்கலைங்கன்னா ரைட்டு, என்ன பண்ணலாம்? சிவப்பு கொய்யா பழம் கிடைக்குதான்னு பாருங்க. அறுத்தா செவப்பா இருக்கும். அந்த சிவப்பு கொய்யா பழத்தை அறுத்து தொடர்ந்து ஒரு ஏழு நாள் மட்டும் வாசப்படியில அந்த பக்கம் எதுக்கால வீட்டுக்கு தெரியற மாதிரி திருப்பி ஒரு மூடி திருப்பி வை, இப்படி வைங்க. இப்படி வச்சா அவங்க அங்கிருந்து பார்க்கும்போது என்னடா எலுமிச்சம்பழம் இத்தனை நாளா வச்சுட்டு இருந்தாங்க, இவங்க என்ன ஒரு செ சிவப்பு கொய்யா பழத்தை இவர் வைக்கிறாங்க இவங்க வீட்டுல, இது என்ன மா இது என்ன ஒரு மந்திரம் தந்திரம் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஆனா உண்மை என்னன்னா எலுமிச்சங்கனியும் கனிதான், கொய்யா கொய்யாவும் ஒரு கனிதான். ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஒரு குங்குமம், ஏதோ அது குங்குமம்னு ஒரு பேர் சூட்டி அந்த குங்குமத்தை ஒரு ரெட்டாக்கி நம்ம அதை வச்சு இதோடவே திருஷ்டி போயிரு நாம நினைக்கிறோம். ஆனா இயற்கையாகவே சிவப்பு கொய்யா பழத்துக்கு குங்குமம் ஏற்கனவே அதுல இருக்கு. அதுக்கு பேரே சிவப்பு கொய்யா. என்னைக்கும் அழியாதது கொய்யா. அப்ப அந்த கொய்யா மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கொய்யா பழத்தை ஏழு நாளைக்கு தொடர்ந்து வச்சீங்கன்னா உங்களோட திருஷ்டி எல்லாமே எதுக்கு போயிடும், உங்க வீட்டுக்குள்ள வரவே வராது. உங்களுக்கு அவங்க விடுற திருஷ்டிகை அந்த காலத்துல சாவஞ்சத்தையும் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாசப்படியில தான் ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த வாசக்கால் வைக்கிறாங்க பாருங்க, அது ஒரே மரத்துல அந்த வாசக்கால் அமைஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து குற்றமே நீங்கிருமா. இந்த இந்த கதவு ரெண்டு ஒன்னா இருக்கும், இந்த ஜாயின் ரெண்டு பக்கம் பண்றது வேற மரமா இருக்கும். அப்படி இல்லாம ஒரே மரத்துல நாலு சதுரம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு அது எல்லை தாண்டி வராதான். அந்த மரத்தோட மூலிகை சக்தி அப்படி. அதனால அந்த நிலவுக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சு பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அந்த இடத்துல சிவப்பு கொய்யா பழத்தை நீங்க இப்படி வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. அன்னையிலிருந்து வீட்டுக்குள்ள ஒரு தீய சக்திகள் எதுவுமே வராது. நீங்க நிம்மதியா தூங்குவீங்க. உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும் முதல்ல. ஏன்னா எதிர் வீட்டுல இருந்து வரக்கூடிய திருஷ்டி தான் நம்மளை போட்டு தாக்குது. அப்ப இதுல இருந்து வெளியில வரணும் அல்லவா? அதுக்கு ஒரே பரிகாரம், ஏதாவது ஒண்ணு சொன்னா அந்த காரியம் நடக்க மாட்டேதுங்க, வாய் விட்டு சொல்லிட்ட ஏமாந்து அந்த காரியம் இன்னே கிடக்குதுங்கிறாங்க. சிவப்பு கொய்யா பழத்தை அறுத்து வச்சுட்டு நீங்க அந்த போற காரியத்துக்கு போங்க, அந்த காரியம் சிறப்பா நடக்கும். இப்படி எல்லாம் எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு நிறைய இந்த பதிவுல இருக்குது. நீங்க அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, ஒன்னொன்னு உங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய அத்தனை பரிகாரங்களுக்குமே பைசா கிடையாது, எதுக்குமே பைசா இல்லை. நீங்க செலவு பண்ணி பைசா சம்பாரிச்சு செய்யணுங்கிறது இல்லை. நீங்க கடிச்சு தின்னா கொய்யாப்பழம் வயிற்றுல நொம்புது, அதே கொய்யாவை அறுத்து வச்சா வீடு நிறைய நம்மளுக்கு திருஷ்டி போகுது. இது ரெண்டு தான் வித்தியாசம். அப்போ இனிமேல் நம்ம கொய்யாப்பழத்தை வாரத்துல ஒரு நாளாவது சிவப்பு கொய்யாப்பழத்தை அறுத்து வைக்கலாம் இல்லைங்களா? இதெல்லாம் அந்த காலத்துல முன்னோர்கள் இதை செய்து வச்சிருக்காங்க. அது ஏன் வெள்ளை கொய்யாக்காய் இல்லாம சிவப்பு கொய்யாக்காய்? அந்த காலத்துல சிவப்பு கிடைக்கல. சந்தனம் குங்குமம் திருநூறுன்னு அந்த காலத்துல ஒரே மூல மந்திரமா வந்துச்சு. இன்னைக்கு திருநூறு சந்தன குங்குமங்கிறது இல்லாத காலத்துல, குங்குமம்ங்கிறது ஒன்ன கண்டுபிடிக்காத காலத்துல சிவப்பு கொய்யா பழத்தை அறுத்து வச்சு அன்னைக்கு சிவப்பா மாத்திருக்காங்க. என்னமோ கால ஓட்டத்துல அது என்னமோ மாற்றம் ஆயிருச்சு. இன்னைக்கு திருப்பி அதே வந்து திரும்பி அதே கனி இன்னைக்கு வீட்டுல வைக்கிறாங்க. நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த பரிகாரத்தை வீட்டுல செய்துட்டு வாங்க. வீட்டுல இருக்கிறத எடுத்து அறுத்து வெளியில வச்சா அன்னையோட பிரச்சனை தீருது. வாழ்க்கையில் நீங்க நல்லா இருப்பீங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சுப marimuthu. நன்றி, வணக்கம்.